செங்கல்பட்டு அருகே ஏரியில் ரசாயன கழிவு நீரை திறந்துவிடும் தொழிற்சாலை மீது புகார் அளித்தும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். செங்கல்பட்டு மாவட்டம் புக்கத்துறை பகுதியில் உள்ள தனியார் தொழிற்சாலையில் இருந்து சுத்திகரிப்பு செய்யாமல் வெளியேற்றப்படும் கழிவுநீர் அருகேயுள்ள ஏரியில் கலப்பதாக தெரிகிறது. இதனால் விவசாயம் கடுமையாக பாதிக்கப்படுவதாகவும் தண்ணீரை குடித்து கால்நடைகள் உயிரிழப்பதாகவும் அப்பகுதியினர் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்து புகார் அளித்தும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என தெரிவித்துள்ள சமூக ஆர்வலர்கள் தனியார் தொழிற்சாலை மீது அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர்.
புக்கத்துறை ஏரியினுடைய தண்ணீர் பாத்தீங்கன்னா குடிநீர் பெரிய அளவிற்கு நீர் ஆதாரமாக திகழ்கிறது. புக்கத்துறையில் இருக்கக்கூடிய ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ரசாயன கழிவுகள் எல்லாம் அந்த ஏரியில் கலப்பதை பார்க்கும் பொழுது வேதனைக்கு தள்ளப்படுகிறது. உடனடியாக போர்க்கால அடிப்படையில் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும், அதை தடுக்க வேண்டும். இது தடுத்தால் ஒழிய அந்த நிலத்தடி நீரையும் நீர் மாசடையக்கூடிய ஒரு நிலையையும் தடுக்க முடியும். மாவட்ட ஆட்சி நிர்வாகமோ அந்த ஒன்றியத்தினுடைய நிர்வாகிகளோ அதை தடுத்து நிறுத்தவில்லை என்றால் மக்களை திரட்டி மிகப்பெரிய அளவில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ நடத்த நேரிடும்.
இதனிடையே உடுமலையை அடுத்த ஜல்லிப்பட்டியில் உள்ள 25 ஏக்கர் பரப்பளவிலான ஆலங்குளம் முறையாக தூர்வாரப்படாமல் புதர்மண்டி கிடப்பதால் போதிய அளவு தண்ணீரை தேக்கி வைக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் உடனடியாக குளத்தை தூர்வாரி கரைகளை பலப்படுத்த வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
100 நாளில் தான் செய்யணுங்கிறாங்க. ஆனால் 100 நாள் இது பாறைங்கனால செய்ய முடியாது, ஜேசிபி வச்சு தான் செய்யணும். இதை செய்யணும்னால் மழை காலங்களில் வர்ற தண்ணி தேங்கி நின்னா பஞ்சாயத்துக்கு உட்பட்ட ஆழ்குழாய் கிணறுகள், போர்கள், ஓனாக்கள் இருக்குது, இது பண்ண கோயில்களுக்கு சுற்றி விவசாய நிலங்களுக்கும் பயன்படும். ஆர்டிஓ, தாசில்தார், பிடிஓ எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி தூர் வாரலாம். நாங்கள் பல விவசாயிகள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். விவசாயி மூலியமாகவும் கொடுத்துருக்குறோம். ஆனால் இது வரைக்கும் அந்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை.
விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் குடியிருப்புகளை ஒட்டி அமைக்கப்பட்டுள்ள கைபேசி கோபுரத்தை உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஆணையிட்டும் அதிகாரிகள் அகற்ற மறுப்பதாக அப்பகுதியினர் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து கைபேசி கோபுரத்தை உடனடியாக அகற்ற வேண்டும் என ஆட்சியர் அலுவலகத்தில் பொதுமக்கள் மனு அளித்தனர்.
மாவட்ட ஆட்சியர் எங்களது மக்களின் கோரிக்கையை ஏற்று அந்த பொதுமக்களின் நலனை, உடல் நலனை பாதுகாக்கின்ற வகையில் இந்த டவரை அப்புறப்படுத்துவார் என்ற நம்பிக்கையில் இருக்கின்றோம். மீண்டும் காலதாமதம் ஆனால் குடியிருப்பு பகுதி மக்களின் கோரிக்கையை ஏற்று மீண்டும் அடுத்த கட்ட போராட்டமா நீதிமன்றத்தை நாடுவதா என்று தீர்மானிக்கப்படும்.